வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. இன்றைக்கி தொல் திருமாவளவன் அவர்கள் முதலமைச்சரை சந்தித்தது நம்ம ஏற்கனவே சொன்னோம். திமுக ஸ்மார்ட்டாக மூவ் பண்ணிகிட்டு இருக்காங்க, அதிமுக எடப்பாடி கோட்டை விட்டுட்டு இருக்காரு அப்படின்ட்டு இருக்கும்போது, இன்னொரு பக்கம் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனர் ராமதாஸ் அவர்கள் 900 நாட்கள் ஆகியும் இந்த 10.5% இடஒதுக்கீடு கொடுக்காம திமுக பகல் வேஷம் போடுதுன்னு ஒரு காட்டமான அறிக்கை. எப்பயுமே அவர் வந்து எப்பயுமே விடுவார்ல, அந்த மாதிரி ஒரு அறிக்கை. இது இன்னைக்கு பெரிய விவாத பொருளாக இருக்குது. அப்போ எடப்பாடி பழனிசாமி 10.5% இடஒதுக்கீடு கொடுத்து அது உச்சநீதிமன்றத்திலேயோ உயர்நீதிமன்றத்திலேயோ அடி வாங்கும்னு ஐயா ராமதாஸுக்கு தெரியாதா அப்படிங்கிற கேள்வி இன்னைக்கு பெரும்பாலான வன்னியர் மக்கள்கிட்டே இருக்குது. கண்டிப்பாக ஐயாவுக்கு தெரியும், இது அடி வாங்கும்னு தெரிஞ்சு தானே ஒத்துக்கிட்டீங்க, அப்படி தானே இன்னைக்கு கேள்வி வருது. அதுக்கப்புறம் திமுக அதை வந்து நாங்கள் வாங்கி தருவோம்னு சொல்லி முயற்சி எடுக்கிறாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் திமுக வன்னியர்களுக்கு எதிரான கட்சி அப்படின்னு இன்னைக்கு ஐயா சொல்கிறத வச்சு ஒன்று புரிஞ்சுக்கலாம். அப்போ விசிகா வந்து திமுகவோட இருக்க போகுது அப்படிங்கிறது ஐயாவுக்கு தெரியும். ஏன்னா உங்களுக்கு எனக்கும் தெரியுறத விட ஐயாவுக்கு தெரியும். அப்போ காலையில் நடந்த நிகழ்வுக்கு பிறகு அவர் உடனே ஒரு அறிக்கை வர்றாருன்னா, அடுத்து 24 நம்ம அடுத்து வரக்கூடிய 26ம் நம்ம அவங்களோட இல்லை, திமுகவோட இல்லை, அதனால் எதுக்க ஆரம்பிச்சிருவோம். ஒன்று, சப்போஸ் நாளைக்கு திமுகவோட சேர்ற மாதிரி இருந்தாலும் பிரச்சனை இல்லை, அவருக்கு தான் முதல் நாள் வரைக்கும் திட்டுவாங்க, அடுத்த நாள் மாறுவாங்க, அதனால் அவங்களுக்கு பிரச்சனை இல்லை. அப்போ பாட்டாளி மக்கள் கட்சியோடைய இந்த அறிக்கையும் விடுதலை சிறுத்தைகளுக்கு அவங்க ஆளுங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய நம்பிக்கை கொடுத்துருக்குது. ஏன்னா இன்னைக்கு விடுதலை சிறுத்தைகள் அப்படிங்கிற ஒரு கட்சி வந்து கண்டிப்பாக அதிமுகவுக்கு தேவை. விடுதலை சிறுத்தைகளுக்கு அதிமுக தேவையான்னு பார்த்தா விடுதலை சிறுத்தைகள் தோத்தாலும் பிரச்சனை இல்லை, நிறையா தேர்தலை ஜெயிச்சிட்டே இருக்காங்க. ஆனால் அதிமுகவுக்கு தொடர்ந்து தோல்வி. அப்போ விடுதலை சிறுத்தைகளோ யாரோ ஒரு கட்சி இந்த பக்கம் வராதா அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு இருக்காங்க. குறிப்பாக விடுதலை சிறுத்தைகளை அவங்க ரொம்ப எதிர்பார்க்குறாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்றைக்கி வந்து விடுதலை சிறுத்தைகள் தலைவர் வந்து வாங்க மது ஒழிப்பு மாநாட்டுக்குன்னா முதல் ஆளாக எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணியிருக்கணும், இல்லைங்க நாங்கள் வந்துடுறோம், ஏன்னா எனக்கு மது ஒழிப்புங்கிறது ரொம்ப முக்கியம், திமுக வர்றதுக்கெல்லாம் எங்களுக்கு பிரச்சனை, நாங்கள் வரோம் அப்படின்னு சொல்லி, இல்லை திருமாவளவனை போய் பார்க்க ஒரு அமைச்சர் அனுப்பி, முன்னாள் அமைச்சர் அனுப்பி திமுக ஏதோ ஒரு விஷயத்தில் ஒரு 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 த்ரெட்டனிங் பண்ணியிருக்கணும். இல்லை அதிமுக தொண்டர்கள்ட்டையாவது பரவாயில்லப்பா, திருமாவளவன்கிட்ட வந்து நம்ம முன்னாள் அமைச்சர்கள் போய் யாராவது பார்த்துருக்காங்க, எடப்பாடி பழனிசாமியை ஃபோனில் பேசியிருக்காராம், அப்போ சொல்ல முடியாது, அடுத்த தடவை கூட்டணி கூட்டு வந்துடுவார் அப்படின்னு இருந்தால் தானே தொண்டர்கள் வேலை செய்வாங்க. நீங்கள் தனியாக எடப்பாடி பழனிசாமி எத்தனை ஓட்டு கிடைக்கும் கொஞ்சம் யோசனை பாருங்கள். இன்றைக்கி அதிமுகவோட நிலைமை என்ன? இப்போ திமுக இந்த அளவுக்கு தைரியமாக, அப்படி திமுக தைரியமாக இருக்கக்கூடிய திமுக ஏன் திருமாவளவனை கூப்பிட்டு பேசுகிறாங்க? அப்போ ஸ்டாலின் ஒரு முடிவு பண்ணிட்டார், சின்ன ஒரு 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 எவ்வளோ கம்மியாக ஓட்டு இருந்தால் கூட அவங்கள வெட்டக்கூடாது. அதுவும் குறிப்பாக திருமாவளவன் மாதிரி ஆட்கள் எல்லா இடத்துலையும் வட மாவட்டம் ஃபுல்லாக பரவி இருக்கக்கூடிய இந்திய தமிழ்நாடு முழுக்கவே இவங்களை விட்டுறக்கூடாது அப்படிங்கிறதுல அவர் இவ்வளோ கண்ணும் கருத்துமா இருக்கார். இந்த கண்ணும் கருத்தும் ஏன் எடப்பாடிட்டு இல்லை? தொடர்ந்து எடப்பாடி கோட்டை விட்டுட்டே இருக்காருங்கும் போது தான் அவங்க தொண்டர்களுக்கு ஒரு சலிப்பு. முதல்ல அவங்க ஒன்று சேரணும் ஒன்று சேரணும், அது கொஞ்ச நாள் ஓடிட்டு இருந்துச்சு.
அதுக்கப்புறம் மாவட்ட செயலாளர் மாத்திரனாங்க, அது ஒன்றும் நடக்கலை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 2 சட்டமன்ற தொகுதிக்கு வந்து ஒரு மாவட்ட செயலாளரை போடுறாங்கன்னா அதுவும் பண்ண முடியல. அதுக்கப்புறம் எல்லோரும் வந்து ஒரு 6 பேர் சேர்ந்துக்கிட்டு போய் நம்ம எல்லாத்தையும் ஒன்றிணைக்கணும்னு பேசுகிறாங்க, அது ஒரு பெரிய பரபரப்பு. அப்புறம் பேசுகிறாங்கிறாங்க பேசலாங்கிறாங்க, இப்படி ஒரு பிரச்சனை. இதுக்கு நடுவில் சசிகலா நானும் ஒன்றிணைப்போம், ஓபிஎஸ் காலம் வரை பார்க்கலாம், இப்படி 10 பேர் 10 விதமான விஷயம் சொல்லும்போது அதிமுக பெரும்பாலும் முடங்கிடுச்சுன்னே சொல்லலாம். நீங்கள் பாருங்கள், அதிமுக எப்படி இருந்த கட்சி இன்னைக்கு எப்படி இருக்குது. குறிப்பாக சொன்னால் இவ்வளவு இருந்தும் திமுக வந்து விபரீத முயற்சியை தாண்டி ஒரு ரிஸ்க் எடுக்க விரும்பலை. ஏன்னா அவங்களுக்கு வரக்கூடிய தேர்தல் திமுகவுக்கு ரொம்ப முக்கியம். ஏன்னா உதயநிதி ஸ்டாலினை அரியணை ஏற்றணும். அப்போ அவங்க என்ன யோசிக்கிறாங்க, இப்போ இருக்க கூட்டணியை டிஸ்டர்ப் பண்ணிடக்கூடாது, இது இப்படியே தொடரணும். இப்போ நீங்கள் திமுக அதிமுக bjp யார் வேணா இருங்க, கொஞ்சம் யோசனை பாருங்கள். இப்போ இருக்கிற மாதிரியே திமுக இந்த கூட்டணி அப்படியே 2026 தேர்தலில் நின்னா களம் எப்படி இருக்கும்? யோசிக்கவே வேணாம், சொல்லிடலாம், திமுக தாங்க ஜெயிக்கும். ஏன்னா திமுகவுடைய அணுகுமுறையை தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு ஒன்று தெரியும், ஸ்டாலினுடைய அணுகுமுறை யார்ட்டையுமே பகைச்சிக்கூடாதுன்னு நினைக்கிறாரு ஒன்று, யாரையுமே கடுசோரில் சொல்லக்கூடாது 2, மூணாவது நானே முதல்வன் திட்டமாகட்டும், அந்த திட்டம் இந்த திட்டம், காலை உணவு திட்டம், அப்படி திட்டம், எதுவோ ஒன்று பண்ணிட்டு இருக்க மாதிரி ஒரு இமேஜ். அதே மாதிரி வந்தீங்கன்னா அமெரிக்கா போய் முதலீடுகளை ஈர்த்தேன், தொடர்ந்து எல்லாரும் மருத்துவத்துக்கு போனார், அதுக்கு போனார், டெய்லி ஃபோட்டோ, அங்கே போனோம் இங்கே போனோம் இங்கே போனோம் அங்கே போனோம், அத்தனை கோடி வந்துருச்சு. மக்கள்கிட்ட வந்து ஏதோ ஒன்று திமுக பண்ணிட்டு இருக்குப்பா அப்படிங்கிற மாதிரி ஒன்று விஷயம். ஒவ்வொரு இஷ்யூலையுமே அந்த மகாவிஷ்ணு விஷயமாகட்டும் எல்லா விஷயத்தையும் பாட்டும் உடனே நடவடிக்கை, ஆமாம் தப்பு பண்ணிட்டார் டக்கு நடவடிக்கை, ஏதோ ஒன்று பண்ணிக்கின்னு திமுக அரசு தொடர்ந்து செயல்பட்டு இருக்குப்பா அப்படிங்கிற தோற்றத்தை உருவாக்குறார். எல்லா கட்சியிலையும் சச்சரவு இருக்கும். விடுதலை சிறுத்தைகள் திருமாவளவனுக்கு தெரியாதா? இன்றைக்கி வந்து திமுக விட்டு ஏன் அவர் அதிமுகவுக்கு போகல? அவருக்கு தெரியும். இன்றைக்கி திமுகவோட ஒரு சீட்டு கொடுத்தாலும் ஜெயிக்கிற சீட்டு, அதிமுகவில் 10 சீட்டு கொடுத்தாலும் சீட்டு தான், அது அவருக்கு தெரியும். இன்றைக்கி காலைல என்ன நடந்திருக்கும்? ஏன்னா நிறைய பேர் நிறைய விஷயம் சொன்னாலும் பார்க்காம எதுவும் சொல்லக்கூடாது. என்ன நடந்திருக்கும்? இந்த விஷயத்துக்கு ஒரு முற்றுப்புள்ளி. இப்போ ஆள் அனுப்புறேன்ட்டாரு மதுவழி, அது வெளியில் வந்து இன்னொன்று சொல்கிறாரு, அதிமுக தரப்புல இருந்து நேரில் வந்து எங்களை வந்து அழைக்கணுன்னாங்க. அதுவே தப்பு. ஏங்க நீங்கள் வந்து விடுதலை சிறுத்தைகள் வந்து வர இடத்துல இருந்தாங்கன்னா நீங்கள் கூப்பிட்ற இடத்துல இருக்கீங்க. ஏன்னா நீங்கள் தான் வழியில் இருந்திருக்கீங்க, நாளைக்கு நீங்கள் தானே முதலமைச்சர் வேட்பாளர் திருமாவளவன் அவர்களா. அப்போ நீங்கள் இல்லைங்க போகணும். மூச்சுக்கு 300 தடவை அம்மா ஆச்சு அம்மா ஆச்சுங்கிறீங்க. அம்மா என்ன பண்ணாங்க? ஜெயலலிதா அம்மா யார் வீட்டு படியும் ஏறாத ஒரு அம்மா, ஜெயலலிதா அம்மா யாரையுமே மதிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற அம்மா மூப்பனார் ஐயா வீட்டுக்கு போனாங்களா இல்லையா? எதற்காக? பழைய விஷயத்தெல்லாம் மறந்துடுங்க ஐயா, நீங்கள் எங்களோடு இருக்கணும். எந்த ஜெயலலிதாவை வந்து கூட்டணியில் நரசிம்மராவ் சேர்க்கிறாருன்னு சொல்லி கட்சி தமிழ் மாநில congress உதயமானதோ அதே தமிழ் மாநில congress மூப்பனார் ஐயா வீட்டுக்கு ஜெயலலிதா அம்மா போனாங்க. வரலாறு உண்டா இல்லையா?
ஏன்னா ஒருத்தரை நம்ம குறை சொல்லக்கூடாது. அவங்க வந்து அவ்வளோ பெரிய உருவம் அந்த வச்சுக்கிட்டு இன்னும் ஞாபகத்தை அதெல்லாம் நான் போனதை பார்த்ததுனால சொல்கிறேன். ஜெயலலிதா போகணுன்னே அவசியம் இல்லையே. அப்போ என்னென்னா காரியம் ஆகணும், காரியம் தான் முக்கியம். அதில் வந்து நம்ம அதில் வந்து நான் வந்து இல்லை இல்லை நான் இன்னும் அப்படியே இருப்பேன் அப்படின்னா இருக்க வேண்டியதுதான். இப்போ எடப்பாடி பழனிசாமி பண்ணதான் ஸ்கோர் பண்ண தவறுறாரு, ஒவ்வொரு விஷயத்தையும் ஸ்கோர் பண்ண தவறுறாரு. bjp வந்து இந்த அளவுக்கு தமிழ்நாட்டுக்கு வந்து நிதி எதுவுமே கொடுக்க மாட்டேது. மைனாரிட்டி bjpன்னு ஆரம்பிக்கணுங்க பேச்சை. இவர் ஏதோ அண்ணாமலை, இது என்ன பேச்சா? அண்ணாமலையா bjp தலைவர்? நீங்கள் யாரோட போரிடுறீங்கன்னு ஒன்றும் புரியல. அண்ணாமலை bjp தலைவரா? அவருக்கு உங்களுக்கு என்ன சண்டை? அவர் தான் மேலேருந்து சொல்லி தான் பண்ணுறாருன்னு இந்த ஊருக்கே தெரியுமே. அப்போ கோட்டை விட்டீங்களா? bjp கூட ஒரு துளி விஷயத்தை கூட நீங்கள் பண்ண மாட்டீங்க. திமுக ரொம்ப சூப்பராக ஆளுநரையும் டேமேஜ் பண்ணுறாங்க, modi யும் டேமேஜ் பண்ணுறாங்க. ஒரு பக்கம் நாணய வெளியீட்டு விழா, ஒரு பக்கம் பேலன்ஸ் பண்ணுறாங்க. ஒரு பக்கம் rahulgandhiக்கு இப்போ சிஎம் ஒரு கடிதம் எழுதி ரெண்டு பேரும் நட்பாக இருக்காங்க. அப்போ சிஎம் ராகுலை விட முடியாது, ராகுல் சிஎம் விட முடியாது. கூட்டணியில் இருக்காங்களா? அந்த கூட்டணி உங்கள்கிட்ட வரப்போகிறது இல்லையா? எப்படி வரும்? ஏன்னா 22 எம்பிக்கள் இருக்காங்க திமுகவுக்கு. congress அது தேவை. போன தடவை என்ன சொன்னீங்க? congress வந்துடும், விடுதலை சிறுத்தைகள் வந்துடும், எல்லாம் நீங்கள் தானே சொன்னீங்க. நீங்கள் நிறைய பேருக்கு பணம் கொடுத்து யூடியூப்பில் தான் பேச வச்சிங்க. கண்டிப்பாக பாருங்கள், எடப்பாடி பழனிசாமி சூப்பராக வருவார். எடப்பாடி பழனிசாமி சூப்பராக வருவார். எப்படி congress வரும்? கொஞ்சம் யோசனை பாருங்கள். bjp கட்டி விட்டால் congress வந்துருமா? அதனால் இது அவுட்டா? இப்போ விசிகா அவுட்டா? இப்போ நீங்கள் யாருன்னு உங்களுடைய நம்பிக்கை? ஐயா ராமதாஸ். ராமதாஸ் கூட உங்களால் தொழில் பண்ண முடியுமா? இதே ராமதாஸ் பையன் அன்புமணி தான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி உங்களை பற்றி என்ன சொன்னார்? அந்த என்எல்சி விஷயத்தில் எடப்பாடி பழனிசாமி ஏக்கர் கணக்கில் இடம் வச்சிருக்காரு, அந்த ஏக்கர் கணக்கில் இடத்த என்எல்சிக்கு எழுதி கொடுப்பாரா கேட்டாங்களா இல்லையா அன்புமணி? இது வரைக்கும் பதில் சொல்லியே நீங்கள். இதை விட உங்களை பற்றி எவ்வளோ கேவலமாக பேசியிருக்காரு. ஆனாலும் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு உங்களுக்கு பாட்டாளி கட்சி தயவு வேணும். ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சியை உங்களை கேவலமாக பேசிட்டாங்க உங்களுக்கு தெரியுது, அதனால் அப்படியே நிற்கிறீங்க. சரி, வேறு வழி இல்லைன்னா அவர் தான் கூட்டாகணும், வேறு என்ன பண்ணுறது? இது ஒரு பக்கம் இருந்தால் இன்றைக்கி வந்து நம்ம ஐயா சொல்கிறாரு, இல்லை இல்லை 10.5% இடஒதுக்கீடுக்கு வந்து ஸ்டாலின் வந்து பகல் கனவு வேஷம் போடுறாரு, 90 நாள் ஆயிடுச்சு உச்சநீதிமன்றம் தீர்ப்புன்னு. உச்சநீதிமன்றம் எப்போ வந்து செயல்படுத்த சொன்னிச்சு நமக்கு ஒன்றும் புரியவே இல்லை. செயல்படுத்த சொன்னிச்சு அப்படி ஏதாவது வன்னியர்களுக்கு வந்து 10.5% இடஒதுக்கீடு கொடுத்துருங்கப்பா அப்படின்னு உச்சநீதிமன்றம் என்னைக்கு சொன்னிச்சு? அப்படி சொல்லியிருந்தா நீங்கள் சும்மா இருப்பீங்களா இந்நேரம்? இதுவும் புரியல. இதுக்கு இவ்வளோ நாள் கழிச்சு எதுக்கு இந்த வார்த்தையை சொல்கிறாரு? அதுவும் திருமாவளவன் போய் சந்திக்கும் போது இதை சொல்கிறாரு. அதையும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா அது அவுட்டா. ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தினா தான் வன்னியர்கள் எவ்வளோ இருப்பாங்கன்னு தெரிஞ்சு அவர்கள் இடஒதுக்கீடு அதிகப்படுத்த முடியும் அப்படின்னு நீங்கள் தான் சொல்கிறீங்க. அதில் திமுக மேலே ஏன் குறை சொல்கிறீங்க? நீங்கள் யார் பார்த்து முழங்கணும்? உங்களை கட்டி பிடிச்சார்ல modi, கட்டி பிடிச்சாரா இல்லையா? நீங்கள் ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சி சிரிச்சுக்கிட்டு. ஆனால் ஒன்றே ஒன்றுங்க, modi யாருக்கு தலையிலாவது ஆசீர்வாதம் வாங்கினாலும் சரி, அவர் கட்டி பிடிச்சி ரொம்ப குழாவினாலும் அந்த கட்சி வீணாக போயிடும். பார்த்தீங்களா? யார் யார் நான் சொல்கிறேன்னு உங்களுக்கு தெரியும்.
அவர் மட்டும் தலையில் ஆசீர்வாதம் பண்ணால் முடிஞ்சு கதை, ஜெயில் தான். அதேமாதிரி நம்ம ஐயாவை ரொம்ப கட்டி பிடிச்சிட்டு போனார், மொத்தமாக ஊற்றிக்கிச்சின்னு வச்சுக்கோங்க. அதற்கு பிறகு ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துறது மத்திய அரசு கேட்கணும், ஒன்றிய அரசு கேட்கணும். அதை விட்டுட்டு ஐயா ராமதாஸ்க்கு இது தெரியாதா, ஏன் வந்து திடீர்னு திமுக மேலே பாயிறாரு? அதாவது என்னென்னா வேற, அதாவது என்ன சொல்கிறதுனே தெரியல. தமிழ்நாட்டில் இழிச்ச வாங்கி திமுக நினைக்கிறாங்க. மக்கள் எப்படி பார்ப்பாங்க இதை? ஐயா பேசுகிறதெல்லாம், ஐயா பழைய காலத்தில் ஐயாவுடைய பேச்சுக்கள்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே பொறி பறக்கும், மக்கள் ஓட்டு போட்டாங்க. இந்த பக்கம் அந்த பக்கம் இந்த பக்கம் அந்த பக்கம் மாறி மாறி ஜெயிச்சிட்டே இருந்தீங்க. இன்றைக்கி என்ன நிலவரம்? கரெக்டாக தோக்கிற கட்சியிலேயே போய் சேர்றீங்க. நீங்கள் யோசனை பாருங்களேன், ரொம்ப புத்தாலி ஐயா இருந்தார். இப்போ என்னென்னா ஐயா கண்ட்ரோலில் கட்சி இல்லை, பையன் கண்ட்ரோலில் இருக்குது. ஐயா அதிமுகவோட கூட்டணிக்கு போகணும்னு சொன்னார், எல்லாத்துக்கும் தெரியும். அப்படியே பேசிக்கிட்டே இருக்கீங்க, டக்குன்னு நீங்கள் bjp போகிறீங்கன்னா என்னங்க அது? நேற்று வரைக்கும் இவர்கிட்ட போய் நமக்கு என்ன மக்கள் யோசிப்பாங்கன்னா, நேற்று வரைக்கும் பாட்டாளி மக்கள் கட்சி யார்கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க, இப்போ விடுதலை சிறுத்தைகள் அப்படி பேசலை. ஐயா என்ன பண்ணுறாரு, நேற்று வரைக்கும் இது விட்ட பேசுகிறார், யார்கிட்ட? அதிமுகட்டையும் பேசுகிறார், bjpட்டையும் பேசுகிறாரு. டக்குன்னு ஒரு நாள் bjpட்ட போயிடுறாரு. போன உடனே என்ன பண்ணுறாரு, எடப்பாடி மோசங்கிறார். அப்போ நீங்கள் எடப்பாடி 5 சீட் அதிகமாக கொடுத்துருந்தா modi யை மோசம்னு இருப்பீங்க. அப்புறம் உங்களுக்கு என்ன கொள்கை புரியவே இல்லையே. இதில் எல்லாத்துலேயும் சேர்ந்து கோமாளிம்பாங்கல்ல, அந்த ரேஞ்சுக்கு ஆகிடுச்சு. இப்போ இன்றைக்கி தேமுதிக விஜயகாந்த் அப்படின்னு ஒரு நல்ல மனிதர் இருந்த கட்சி இன்றைக்கி அந்த அந்த அம்மாவால் எவ்வளோ மோசமான நிலைமைக்கு போயிடுச்சு. தமிழ்நாட்டில் எல்லாரும் அன்னபூர்ணா விஷயத்தை திட்டுறாங்க, ஒரு தமிழரை மன்னிப்பு கேட்டீங்களேன்னு. அம்மா பிரேமலதாவுக்கு மட்டும் என்ன ஒரு அறிவுன்னு தெரியல, அவங்க திடீர்னு அதில் ஒன்றும் தவறு இருக்க மாதிரி எனக்கு தெரியலையேங்கிறாங்க. அதான் சொன்னாங்களா, முழு நேரம் சங்கி ஆயிட்டாங்கங்கிற மாதிரி. இது தேவையா? அந்த அம்மா அப்படி சொல்லுது. அவங்க தம்பி சுதீஷ் 2026லையும் சுதீஷ் சொல்கிறார், 2026லையும் அதிமுகவுடன் கூட்டணி. என்னங்க நீங்கள் அவங்க அக்கா வந்து bjpக்கு சப்போர்ட்டு, தம்பி வந்து ஒன்றுமே புரியலையே. கான்செப்டே என்ன கான்செப்ட்டு? இந்த கான்செப்டில் எப்படி ஒர்க் அவுட் ஆவீங்க? இதுதான் திமுகவுக்கு நன்மை. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கவங்க திமுக திமுக யாராக தான் ஒன்று தான் சொல்லுவோம். திமுக தப்பு பண்ணுச்சுனாலும் நம்ம கண்டித்தோம். அன்றைக்கி கவர்னர் மாளிகைக்கு திமுக போனது தப்புன்னு நம்ம சொன்னோம். நிறைய பேர் கூட பாராட்டினாங்க, சில பேர் எழுதுனா. அதனால் நம்ம கருத்தை மாற்றிக்க முடியாது. தப்பு தப்பு தான். ஆளுநருங்கிறவர் திமுகவுக்கு ஒரு எதிரி, தமிழ்நாட்டுக்கு எதிரி. அவர் எல்லா விஷயத்துலையும் எதுக்குன்னா அந்த அந்த அலுவலகத்துக்கே போகக்கூடாது. நம்ம தேவையில்லாமல் திமுக என்ன வருடி கொடுக்குறீங்க, தப்பு தப்பு தானே. கொஞ்சம் யோசனை பாருங்கள். திமுக எத்தனை கிரவுண்டில் இருக்க திமுக வந்து பிடிக்கும்னு நினைக்கிறீங்க நீங்கள்? இன்றைக்கி அதிகாரிகள் ஆட்சி நடந்துட்டு இருக்குது, உண்டா இல்லையா? நாளைக்கு வந்து அதிகாரிகள் போய் மக்கள்கிட்ட நிற்க மாட்டாங்க. சார் ஸ்டாலின், உதயநிதி, இது கனிமொழி அவர்கள் தான் ஓட்டு வாங்கணும். இவங்க பாட்டு போயிட்டே இருப்பாங்க. இந்த கல்வித்துறையில் சில பேர் பண்ணதுனால மகாவிஷ்ணு மேட்ரு ஆகுது. மகாவிஷ்ணு மேட்டரில் கல்வித்துறைக்கு பிரச்சனை இல்லை, சஸ்பெண்டோட முடிஞ்சிடும். ஸ்டாலின் மக்கள்கிட்ட பிரச்சனையை ஸ்டாலின் தாங்க சமாளிக்கணும். அதனால் அதிகாரிகள் வந்து சொல்கிறத கேட்டுக்கணும், நாம் தான் முடிவெடுக்க வேண்டும். மறுபடியும் சொல்கிறேன், இந்த ஆட்சியில் வந்து அதிகாரிகள் ஆட்சி நடக்குது. முதல்வர் ஸ்டாலினுக்கு வந்து நிறைய விஷயங்கள் போக மாட்டேது. உதயநிதி எவ்வளோ தான் கண்ட்ரோல் பண்ணுவார். இன்னைக்கு கீழே இருக்கக்கூடிய கட்சிக்காரங்க யாரும் சம்பாதிக்கலை, மேல்மட்டத்தில் இருக்கவங்க மட்டும்தான் சம்பாதிக்கிறாங்க.
அதிமுகவினர் கூட சம்பாதிக்கிறாங்க, bjpயினர் கூட சம்பாதிக்கிறாங்க, திமுகவினர் அடிமட்ட தொண்டர்கள் சம்பாதிக்கல. இப்படி 1000 குறை இருக்குது. இந்த பக்கம் விடுதலை சிறுத்தைகள் கொடிக்கம்பம் பிரச்சனைகள் இருக்குது, அவருடைய மீட்டிங்க்கு தடை பண்ணுறாங்க. மதுரையில் கூட பாருங்கள், அந்த கொடிக்கம்பம் தூக்கிட்டு மறுபடியும் நட்டாங்க. அந்த கலெக்டர் மேலே புகார் சொல்கிறாரு. விடுதலை சிறுத்தைகளுக்கு வருத்தம் இருக்குது, மதிமுகவுக்கு வருத்தம் இருக்குது. கம்யூனிஸ்ட்டு நேரடியாகவே சொல்கிறாங்க, இந்த விஷயம்லாம் தப்புங்க நீங்கள் பண்ணுறது சொன்னாங்கல்ல. நிறைய விஷயம் கம்யூனிஸ்டுகள் சொன்னாங்கல்ல, எவ்வளோ விஷயம் கம்யூனிஸ்டுகள் எதிர்த்து இவங்க இதை பற்றி பேசினது. முருகன் மாநாடு தொடங்கி நிறைய விஷயம், முருகன் மாநாட்டில் இந்த மாதிரிலாம் தீர்மானம் போட்டீங்க அப்படிலாம் பேசுகிறாங்க. ஆனால் எது பேசினாலும் அவங்களுக்கும் தெரியும் இது ஓகே, இதை தாண்டி அதிமுக போனால் என்ன நம்பகத்தன்மை? கொஞ்சம் யோசனை பாருங்கள். திமுகவுக்கு ஒரு பெரிய, நம்ம தொடர்ந்து சொன்ன ரொம்ப லக்கியான முதல்வர் ஸ்டாலின் தான். கலைஞர், ஜெயலலிதாமா, ராஜாஜி, இவ்வளோ பேர், எம்ஜிஆர் எவ்வளோ பேர் இருந்தாங்க தமிழ்நாட்டில் வரலாற்றில். ஆனால் இப்படி ஒரு லக்கான முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தான். ஏன்னா எதிர்கட்சியே இல்லைங்க. நீங்கள் யோசனை பாருங்கள், bjp H ராஜாலாம் ஸ்டாலினுக்கு வலிமையாக காமெடியாக நடிச்சிட்டு இருக்க வேண்டியது, பெரிய காமெடியாக பேசுகிறாருப்பா அப்படின்னு நினைப்போம். எடப்பாடி சத்தமே காணோம், அவங்க பிரச்சனையை தீர்க்கவே சரியாக இருக்குது. விஜய் வரேங்கிறார், எப்போ வருவாருன்னு தெரியல. சீமான் அப்பப்போ பேசுகிறாரு, அவருக்குமான ஏதோ தப்பு தப்பாக அவர் வந்து ஒரு எஸ்பி கூட சண்டை போட்டு கட்சி நடத்துகிறாரா, எஸ்பி கூட சண்டை போடுறாரு, அதே நமக்கு பிடிக்க மாட்டேது. ஏங்க நீங்கள் திமுகவை தான் நாங்கள் திட்டோம், நல்லா தான் பேசிகிட்டு இருக்காரு. பட் அவருக்கு பெரிய வாக்கு வித்தியாசம் இல்லையே, நல்லா பேசுகிறாரு தான், வாக்கு சதவீதம் நிறைய கருத்துக்கள், ஏற்புடைய கருத்துக்கள் நிறையா தான் சொல்கிறாரு. ஓட்டு இல்லையே. இந்த பக்கம் எல்லாம் ஒரே கூட்டணியில் ரெண்டு மாதிரி இருக்குது. வரக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் அலை தலைப்பையும் அதிமுக கோட்டை விட்டு நிற்கிது. இப்படியே பண்ணால் 2006 எப்படி ஜெயிப்பீங்க? தொடர்ந்து நம்ம சொல்லிட்டு இருக்கிறது தான். இன்றைக்கி விஜய் வந்து வராருன்னா திமுக ஒரு ஜெயலலிதா சொன்ன அந்த மாதிரி தீய சக்தி அப்படின்னு ஆரம்பிச்சாருன்னு வச்சுக்கோங்களேன், அதிமுக இருக்க 10 ஓட்டும் போயிடும் உண்மையிலேயே இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில. எடப்பாடியா விஜயா யார் திமுகவை ரொம்ப மொட்டமாக திட்டுறாங்கன்னு பார்த்து விஜய் திட்ட ஆரம்பிச்சிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், அது வேறு மாதிரி போயிடும். அது எடப்பாடிக்கு புரிஞ்சா இல்லையான்னு தெரியல. மறுபடியும் சொல்கிறோம், வரக்கூடிய நாட்களில் இப்போ இருக்க நாட்கள் திமுக கொண்டாட்டம் தான். அந்த கொண்டாட்டம் நடக்கும்னு தெரிஞ்சு தான் விசிகா ரொம்ப உஷாராக இருக்காங்க. இன்றைக்கி அவங்க போய் பேசுனது என்ன, இந்த பிரச்சனை முடிச்சா இன்றைக்கி இனிமேல் யாரும் பேச மாட்டாங்களா சொல்லிட்டார்ல. 2026 இதே கூட்டணி. விசிகாவுக்கு இப்போதைக்கு வேறு ஆப்ஷன் இல்லை, திமுகவோட கண்டினியூ பண்ணுறது அவங்களுக்கு நல்லது. திமுகவுக்கும் வேறு ஆப்ஷன் இல்லை. ஐயா ராமதாஸுக்கு பதிலாக விசிகாவே போதும்னு ஸ்டாலின் நினைக்கிறார். அங்கே இருக்கக்கூடிய நிறைய அமைச்சர்களுக்கு விருப்பம் இல்லை. துரைமுருகனுக்குலாம் விருப்பமா விசிகா இருக்கிறது? அவர் ஏற்கனவே ராமதாஸை கூட்டு வந்து பேசினவர் தானே, ஆனால் அவர் விருப்பம் இல்லை. ஆனாலும் ஸ்டாலின் நினைக்கிறார் விடுதலை சிறுத்தைகள் இருக்கணும்னு. இந்த கூட்டணி இப்படியே மெயின்டைன் ஆகி, ஏன்னா பெரிய இஷ்யூ எதுவும் இல்லைங்க. அதையும் தாண்டி திமுகவுக்கு எதிரான நிற்கக்கூடிய சிறுத்தைகள், விஜய் தனியாக நிற்கிறாரு, bjp தனியாக நிற்கிது, அது ஒரு கட்சியே இல்லை, அதை விட்டுருங்க. விடுதலை சிறுத்தைகள் இது நம்ம அதிமுக, அது பக்கம் பார்த்தீங்கன்னா சீமான், விஜய், வேற என்ன கூச்சம் நிற்கிது? bjp தான் ஒரு கட்சியை நம்ம கன்சல்ட் பண்ணல, 3 கட்சி தான். இந்த வேறு என்ன இவர் கட்சி இருக்குது, நம்ம ஏசி சண்முகம் இருக்கார், அதெல்லாம் ஒன்றும் இல்லை. இவர் ஜி.கே. வாசன் அவர் ஒருத்தர் தான் இருக்கார், அதை விட்டுருங்க. இதை வந்து இந்த அளவுக்கு பெரிய கூட்டணியை வீழ்த்தக்கூடிய சக்தி வேறு யார்ட்டையா இருக்கா? ஒன்றுமே இல்லை.
அப்போ இப்படியே மெயின்டனால திமுக ஒரு முடிவு பண்ணிட்டாங்க, 200 சீட்டு அதற்கான வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க. மறுபடியும் சொல்கிறோம், தன்னுடைய நிலையிலிருந்து சிஎம்மாக இருந்தாலும் பரவாயில்ல, விசிகா வேணும்னு இறங்கி வந்து அவரை கூப்பிட்டு பேசுகிறது ஸ்டாலினுடைய அது ஒரு ராஜதந்திரம். இந்த அளவுக்கு இவ்வளோ நாள் கூட்டணி மெயின்டைன் பண்ணுறாருங்க, எந்த கூட்டணி இவ்வளோ நாள் மெயின்டைன் பண்ணதில்லை. கோட்டை விட்டு தவிச்சு கொண்டிருக்கிறார் எடப்பாடின்னு தான் சொல்லணும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.